KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 15/8/2024ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா 4 கன்றுகள் மயில கன்றுகள் வந்திருக்குது. ஒவ்வொன்றையும் தனித்தனியாக இறக்கி ஜோடி காலக்கண்ணும் வந்திருக்குதுங்க, தனித்தனி கன்றும் வந்திருக்குதுங்க. என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், ஒவ்வொரு கன்றுகளுக்கும் என்னென்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், மற்ற விவரங்கள் என்னென்ன சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத மறக்காமல் ஒவ்வொன்றா பதிவை தெளிவாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் கால் பண்ணுங்கள். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. மயிலக்கன்றுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிடைச்ச அளவுக்கு நல்ல கன்றுல ஓரளவு தெளிவான கன்று தான் நம்ம எடுத்து கொண்டு வந்துட்டுருக்குறோமுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாடல்கள் கன்றுகள் பிடிக்கும். இந்த வண்டியில் வந்திருக்கிறது யார் யாருக்கு என்னென்ன தேவைக்கு பிடிக்குதுன்னு பாருங்கள். ஒவ்வொருத்தருக்கும் தேவையான கன்றுகளும் இந்த பதிவில் இருக்கலாமுங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் தேவையான சந்தேகம் எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. வீடியோவில் முதலாவது வண்டியிலேருந்து இறக்குறதுங்க ஒரு அருமையான நெட்டு போக்கில் இருக்கக்கூடிய கன்று, நல்ல ரட்டத்தமிழ் அமைப்புங்க, நல்ல சூட்டிப்பு, நல்ல சுல்லான்னு சொல்லாமுங்க. விளையாட்டில் நல்லா விளையாடக்கூடிய கன்று, நெட்டில் சரியான நெட்டுங்க. புறமாட்டில் வால் சன்னம், புறமாடு ஏத்தம் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கும். நைஸ் குவாலிட்டி, நல்ல நைஸ் குவாலிட்டியாக இருக்குங்க. கன்று நீளத்தில் நல்ல நீளமுங்க. கால் கருப்பு தெளிவாக இருக்கும். திமிழ் அமைப்பு நல்லா ரெட்டை நாடி உடம்பு ரெட்டை தமிழ் அமைப்பில் தான் இருக்குமுங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குமுங்க. காய்கள் 2 காய்களும் தெளிவாக இருக்கும். குறைப்பழுது இருக்காது, கழிப்பு சுழி இருக்காது. இந்த கண்ணெல்லாம் வாங்கிட்டு போய் நல்ல ஒரு பராமரித்து குருத்து வாடாமல் கொண்டு வந்தீங்கன்னா நல்ல டெம்பரில் ஒரு ஃபோர்ஸான மாடாக வந்து சேருங்க. தாடை நல்லா அருந்தாடையாக தான் இருக்குதுங்க. காயடிச்சு காது வாட்டி விட்டோம்னா இந்த தாடையுமே வந்து சுத்தமாக வத்திக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பால் தாடைங்க, கெட்டி தாடை கிடையாது. பால் தாடையில் பால் நல்லா ஊட்டி நல்லா மப்பில் இருந்தங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த உடம்பு இருக்கிறங்க அந்த தாடை லேசாக காமிக்கும். லேசாக காமிச்சாலும் ரொம்ப பேப்பர் மாதிரி நைஸாக இருக்குமுங்க. மேலே தாடை சுத்தமாகவே இருக்காதுங்க. கீழே வர வர ரொம்ப சன்ன தாடையில் இருக்கும். தாமணி சுழி இருக்குதுங்க. குறைப்பொழுது கழிப்பு சுழி இல்லாமல் நல்ல ரெட்டை நாடி உடம்புல ஃபோர்ஸாக விளையாடக்கூடிய கன்று, தெளிவான கன்று. புறமாடு ஏத்தம் இருக்கும். வால் நல்லா உருட்டு வால் இருக்குங்க. புறமாடு அகலம் இருக்கும். உடம்பு அகலம் நல்ல உடம்பு சட்டம்னு சொல்லலாமுங்க. அந்தளவுக்கு கன்று நல்லா ஃபோர்ஸாகவும் இருக்கும். இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு 8 மாதத்துக்கு மேலே இருக்குங்க. நல்ல பெருங்கூட்டு கண்ணாக வந்து சேரும். இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 21,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நல்ல கால் வளவு, கால் கருப்பு, நெட்டு போக்குள் நல்ல நெட்டு போக்குங்க. பெருசாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ணுல வந்து 2000 3000 குறைச்சி கேட்காதீங்க. ஒரு 1000 ரூபா 500 ரூபா முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாமுங்க. நேற்று வரைக்கும் பதிவு போட்டதில் எல்லா கன்றுகளுமே விற்பனை ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி வந்து காங்கி கன்றுகளை அதிக அளவில் விரும்புறதுனால நம்மளும் தேடி பிடிச்சி கொண்டு வந்திருக்கிறோம். இதுக்கு அடுத்து வரக்கூடியது நல்ல ஜோடி காலக்கன்று வருதுங்க. நம்ம இடத்துக்கு நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் பார்க்க வரலாமுங்க. இன்றைக்கி வீடியோ பதிவு வருது அப்படின்னா அந்த வீடியோ பதிவு வருவதுக்கு உண்டான கண்ணுகள் நீங்கள் முதலையே பார்க்கணும் அப்படின்னா காலையில் ஒரு 10 to 11 மணிக்குள்ள வந்துட்டிங்கன்னா இன்றைக்கி என்னென்ன பதிவு போடுறோமோ அந்த கண்ணுகள் நீங்கள் பார்த்துக்கலாமுங்க.
வீடியோவில் ரெண்டாவது நம்ம இறக்குறதுங்க ஒரு ஜோடி மயிலை காளை கன்றுங்க. இது நல்லா உருட்டான கன்றுங்க தானுங்க ரெண்டுமே. கால் கருப்பு, கை கால் ஊக்கம், குழாம்பல் 8 குழாம்பல் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியான கருப்பட்டி அச்சு ஊற்றுன மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு இருக்குதுங்க. கன்று ரெண்டு வெயிட்டில் நல்ல மாடாக வந்து சேருங்க. இந்த மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படியே விட்டோம்னா காயடித்து காது வாட்டாமல் விட்டோம்னா கத கதன்னு மாடு வந்து பார்த்திங்கன்னா குண்டடித்த மாதிரி ஒரு நல்ல பார்வைக்கு இல்லாமல் மாடு வந்து பார்த்திங்கன்னா வெறும் கறி மாடாக போயிடும். இந்த கன்னையில் வந்து இன்னொரு 3 மாதத்துல வந்து காயடித்து காது வாட்டி விட்டோம்னா வைங்களேன், நல்ல ஒரு உடம்பெல்லாம் வத்தி நல்லா வரும்போது நல்ல பெரு மாடுகளாக வந்து சேருங்க. இந்த கன்றுகள்லாம் தான் நாளைக்கு இந்த பெரு எருதுகளாக வட்டக்கொம்பு எருதுகளாக வந்து சேரக்கூடியது. இந்த மாதிரி நல்லா உடம்பு கணத்தில் இருக்கக்கூடிய கன்றுகள் தான் அந்த மாதிரி எருதுகளை வந்து சேருங்க. காங்கேயம் கன்றுகளை பொறுத்தளவுக்கு எல்லா கன்னையுமே வந்து பூச்சிக்கு நிறுத்தலாம்னு சொல்ல முடியாது. எல்லா கன்றுகளையுமே வந்து நம்ம வண்டிக்கு பழக்கணும்னா நல்லா அழகான மாடை வந்து சேரும்னு சொல்ல முடியாது. பூச்சிக்கு எந்த கண்ணை நிறுத்தலாம், எந்த கண்ணை காயடித்து காது வாட்டி விட்டால் மாடு நல்ல மாடாகும். சின்ன கண்ணில் பார்த்திங்கன்னா கோமலையாட்டு இருக்குங்க. நல்லா காயடித்து காது வாட்டி விட்டு நல்ல ஒரு 1.5 வயசு ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா தெளிஞ்ச மாடாக ஃபஸ்ட் குவாலிட்டியான மாடாக வந்து சேர்ந்துடும். கன்றுக்குட்டியில் வந்து இப்போ ஒவ்வொரு மாதிரியான வயசுக்கு ஒவ்வொரு மாதிரியான தோற்றம் வருங்க. கொம்பு முளைக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பூரா அளவு அந்த மாட்டில் இருக்கும். கொம்பு முளைக்கும் போது கொஞ்சம் அளவு கெடுங்க. அதுக்கப்புறம் கொம்பு ஒரு இன்ச்சு மேலே வந்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி இருக்கும். கொம்பு ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சு மேலே வந்ததுக்கப்புறம் அது ஒரு மாதிரி அழகில் சேருங்க. கொம்பு பல்லெல்லாம் சேர்ந்து நல்லா கொம்பு கூடி வந்ததுக்கப்புறம் அது ஒரு மாதிரி அழகில் சேரும். அந்த மாதிரி ஒவ்வொரு காலத்துக்கு தகுந்த மாதிரி அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி அழகுகள் மாறி வருங்க. நம்ம பார்த்து வாங்குறது சுழி சுத்தமாக பார்த்து வாங்கணும். கன்று ரெண்டும் காயடித்து காது பாட்டி விட்டு ஒரு ஜோடி காளையாக வளர்த்தணும் அப்படின்னா நாளைக்கு ஒரு 2 பல் தரத்தில் நல்ல பெருமாடாக வந்து சேருங்க. இதுலேருந்து வத்தரக்கூடாமல் நல்லா வந்து ஊட்டம் கொடுத்து வளர்த்தணும்னா தெளிவான காளையாக வந்து சேரும். இதோட விற்பனை விலை 45,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க ஜோடி காளைக்கண்ணாக எடுக்கிறவங்க ரெண்டுமே பெருமாடாக வந்து சேரும். எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நாளைக்கு இன்றைக்கி ஒரு 40 ரூபா பட்ஜெட்டில் வாங்கி நாளைக்கு ஒரு 2 பல் போடுற தரத்தில் ஒரு 1 ரூபா 1.10க்கு விற்கணும் அப்படின்னா இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. நம்மளை விட வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் புதுக்கோட்டை பகுதியில் காளைக்கன்றுகளை வந்து வாங்கிட்டு போய் காயடித்து காது ஓட்டி நல்ல வண்டி பழக்கி ஜோடியாக வந்து நல்ல முறையாக விற்பனை. இன்றைக்கி நம்ம ஏரியாவுக்கே வந்து 1.25 ரூபா 1,40,000 வரைக்கும் விற்பனை செய்யக்கூடிய நல்ல கைகாரங்க, நல்ல ஒரு விவசாயி கூட்டம் நிறைய இருக்கிறாங்க. இந்த எடப்பட்ட இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா அது வளர்த்த தெரியாமல் கண்ட மாதிரி கசாமுசான்னு பண்ணி அது காயும் அடிச்சு விடாமல் ஒரு நல்ல முறையாக பாங்கு பண்ண தெரியாதவங்க தான் வந்து நாளைக்கு நட்டமாகுது நட்டமாகுதுன்னு சொல்கிறவங்க இருக்கிறாங்களே தவிர நல்லா வளர்த்து தெரிஞ்சவங்க எந்த பொருள் கொடுத்தீங்கனாலும் தெளிவாக கொண்டு வந்துடுவாங்க. வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இறக்குறது நல்ல கால் கருப்பு கொண்ட நல்ல உடம்புங்க, நல்ல குண்டிவால் பருப்பு, நல்ல உருட்டு வாலில், நல்ல கைகால் ஊக்கத்துலைங்க, குழாம்புல்னாலும் தெளிவாக நல்ல அமைப்புலைங்க, திமிலை ஏத்தம் புறமாடு ஏத்தத்தில் நல்லா வால் சொன்னால் புறமாடு ஏத்தம் வால் அடக்கத்துலைங்க, நல்லா சாட்டை வரட்டுறக்கூடிய கன்று, தாடர் சுத்தமாகவே கிடையாதுங்க. தொப்புள் கூடி ஒரு நூல் கூட இறக்கம் இல்லைங்க. நல்ல டெம்பர்லேயும் இருக்குங்க கன்று.
கன்று ஒரு 11 குடி சுத்தமாக வருங்க. சுழி சுத்தமாக இருக்கும். கைகால் ஊக்கத்தில் தெளிவாக இருக்கும். புறமாடு ஏத்தம் இருக்குங்க. புறமாடு நல்ல வால் சன்னத்தில் நம்மளுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி தெளிவான வால் சன்னம், நல்ல வால் அடக்கமான தோற்றத்தில் புறமாட்டில் ஒரு தெளிவான மாடுன்னு சொல்லலாமுங்க. கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் நல்லா கட்டுவிடாமல் இருக்குங்க. இந்த கண்ணையெல்லாம் கொண்டு போய் நல்லா பருத்தி கொட்டையும் கோதுமை தவிடும் நல்லா கொடுத்து டிஃபன் வயிறு வத்தாமல் நல்ல முறையாக வச்சுருந்தோம் அப்படின்னா நல்ல தெளிவான ஓட்டுக்கு அருமையான காளையாக வந்து சேர்ந்துடும். புறமாட்டில் பிடிச்சவங்க இந்த மாதிரி மாடு வேணும்னு கேட்குறவங்க காளை பிடிச்சிருந்துன்னா ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. எப்பவும் போல் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறவங்க அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் கொண்டாந்து கொடுத்துட்றோமுங்க. மாடு நல்லா டெம்பரில் இருக்கும். தோல் நைஸு, நல்லா தோல் நைஸு, அடிவயிறு தொங்கல் இல்லை, நல்ல சிறுங்கடவுல, நல்ல முதுகு நெளிச்சல் இல்லாமல் கைகால் ஊக்கத்தோட தாடை அருந்தாடையிலைங்க. எல்லா சுத்தம் நம்ம எதிர்பார்ப்போமோ அந்த மாதிரி நல்ல நைஸ் குவாலிட்டியில் தெளிவாக இருக்குது. புறமாட்டில் நம்ம ரேக்லா ரேஸுக்கு எதிர்பார்க்குற மாதிரி நல்ல தெளிவான புறமாடு இருக்குது. இதோட விற்பனை விலை 32,000 ரூபாய்ங்க. கன்றுகள் அப்படிங்க இந்த கண்ணையெல்லாம் கொண்டு போய் ஒரு 2-3 மாதம் 4 மாதம் வச்சுருந்தோம்னா தான் நம்ம பழக்கிறதுக்கு காளையாகுங்க. ஏன்னா எல்லாருமே பழக்கிற கண்டிஷன்லேயே காளை வேணும்னு கேட்குறோம். அந்த மாதிரி கிடைக்கிறதும் இல்லை. மாடுகள் நிறைய குறைஞ்சிட்டே வருது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா லம்பாடி கன்றுகளுக்கு நிறைய தேடி போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இந்த கன்றையெல்லாம் கொண்டு போய் நீங்கள் பழக்குனீங்கன்னா ஒரு 3 மாதம் 4 மாதம் நல்ல டிஃபன் கொடுத்து வச்சுருந்தீங்கன்னா அப்படியே பழக்கலாமுங்க. நம்ம இந்த மாதிரி கன்றுகள் வாங்கி நம்ம பழக்கிற கண்டிஷனுக்கு கொண்டு வந்துட்டோம்னா தான் இன்றைக்கி கன்று கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவு மூலிமா நம்ம சொல்கிறோம். கன்று விலை 32,000ங்க. ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. பெருசாகவும் குறைக்க முடியாது, ஆனால் குறைச்சி கொடுக்கலாமுங்க. விருப்பம் இருக்கிறவங்க கூப்பிடுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு லம்பாடி கன்றுகள் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்திருக்கிறோமுங்க. இந்த வீடியோ வந்து நம்ம நேற்று எடுத்த வீடியோ, இன்றைக்கி சுற்றி பார்த்துட்ருக்குறோம். நாளைக்கு பக்கத்தில் ஒரு சந்தையும் இருக்குது. அந்த சந்தையிலையும் தேடி பார்க்குறோம். கிடச்சிதுன்னா ஒரு 5-6 கன்றுகள் கொண்டாடலாம்னு இருக்கிறோம். வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.